அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல் அதிகாரம் ஐந்து தூய்தன்மை, தூய தன்மை இல்லாமை. பாடல் எண் நாற்பத்தி ஒன்று. மாக்கேழ் மடநல்லாய் என்றரற்றும் சான்றவர் நோக்கார்கொல் நொய்யதோர் புக்கிலை யாக்கைக்கோர் ஈச்சிறகன்னதோர் தோலரினும் வேண்டுமே காக்கை கடிவதோர் கோல். மாக்கேழ் மடநல்லாய் என்றரற்றும் சான்றவர் நோக்கார்கொல் நொய்யதோர் புக்கிலை யாக்கைக்கோர் ஈச்சிறகன்னதோர் தோலரினும் வேண்டுமே காக்கை கடிவதோர் கோல். மாந்தளிர் போன்ற அழகிய இளமங்கையே என்று புகழும் அறிவுடையோர் அற்ப உடலின் இழிவை எண்ணிப் பார்க்க மாட்டார்களோ? அவ்வுடலில் ஈயின் சிறகு அளவிற்கு தோல் அறுபடுவதால் ஏற்படும் புண்ணை குத்த வரும் காக்கையை விரட்ட ஒரு கோல் வேண்டும். மாந்தளிர் போன்ற அழகிய இளமங்கையே என்று புகழும் அறிவுடையோர் அற்ப உடலின் இழிவை எண்ணி பார்க்க மாட்டார்களோ? அவ்வுடலின் ஈயின் சிறகு அளவிற்கு தோல் அறுபடுவதால் ஏற்படும் புண்ணை குத்த வரும் காக்கையை விரட்ட ஒரு கோல் வேண்டும். நன்றி, வணக்கம்.